ينكحها فهجرته إلى ما هاجر إليه، أو كما قال عليه الصلاة والسلام. உலகத்தாரை படைத்து உலகில் இருக்கக்கூடிய அத்தனை படைப்புகளையும் அதனுடைய தேவைகளை சரியான முறையில் விளங்கி நிறைவேற்றிக் கொண்டிருக்கக்கூடிய வல்லவர் அல்லாஹ், அவனுக்கே புகழனைத்தும் உரித்தாகட்டும். அல்ஹம்துலில்லாஹ். முழு மக்களும் வழி தெரியாது, கண்டதை காட்சி கொண்டதை கோலம் என்பதாக எண்ணி அன்னாருடைய வாழ்க்கைகளை நரகத்தின் விளிம்பில் பக்கம் நரகத்தின் விளிம்பை எட்டிக் கொண்ட அந்த மக்களை முழு மக்களும் சுவனவாதிகளாக மாற வேண்டும் என்பதற்காக வேண்டி அத்துணை காலங்களையும் நேரங்களையும் தியாகம் செய்த எமது தலைவர் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது, அவர்களை பின்பற்றக்கூடிய சஹாபாக்கள், தாபிஊன்கள், தபஉ தாபிஈன்கள், இன்னும் கியாமத் நாள் வரும் வரைக்கும் வரக்கூடிய அத்துணை நல்லடியார்கள் மீதிலும் ஸலவாத்தும் சலாமும் என்றென்றும் உண்டாவதாக என்று கூறி, புனிதமிக்க ஜும்மாவுடைய கடமையை நிறைவேற்றுவதற்காக வேண்டி உலகிலே மிகவும் விருப்பமான இடமாகிய பைத்துல்லா, அதாவது மஸ்ஜித், பள்ளி என்று சொல்லக்கூடிய அல்லாஹ்வுடைய வீட்டில் வந்து அமர்ந்திருக்கக்கூடிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, எவைகளை செய்வதன் மூலமாக எமக்கு வெற்றி, சந்தோஷம் கிடைக்கும் என்பதாக அல்லாஹ் நபிமார்களை அனுப்பி காட்டி தந்தானோ, அப்படிப்பட்ட அத்தனை விடயங்களையும் எடுத்து நடக்குமாறும், எவைகளிலே கெடுதி இருக்கிறது, மோசடி இருக்கிறது, நஷ்டம் இருக்கின்றது என்பதாக சொல்லப்பட்டிருக்கிறதோ, சொல்லி காட்டப்பட்டதோ, அப்படிப்பட்ட விடயங்களை விட்டு முற்று முழுதாக தவிர்த்து வருமாறு முதற்கண் எனக்கும் அப்பால் உங்கள் அனைவருக்கும் வசியத் என்னும் நற்கட்டளை பிறப்பிக்கின்றேன். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எம் அனைவரையும் ஒரு பிரதானமான, ஒரு முக்கியமான ஒரு நோக்கத்துக்காக வேண்டி வல்லவன் அல்லாஹ் படைத்தான். படைத்த ஆக பிரதான முக்கியமான நோக்கம் என்னவென்றால், நாம் அனைவரும் சுவனம் அடைய வேண்டும் என்பதுதான். ஆனால் அந்த சுவனத்தை நானும் நீங்களும் முழு மக்களும் அடைய வேண்டுமா இருந்தால், அதற்கு ஒரே வழி என்னவென்றால், உலகில் வாழக்கூடிய காலங்களிலே போற்றப்படக்கூடியவர்களாக, சிறந்தவர்களாக, கண்ணியமானவர்களாக, மனிதர்களை மதிக்கக்கூடியவர்களாக, நாம் மரணித்தாலும் கூட எம்மை பற்றி நல்லவைகளை பேசக்கூடியவர்களாக நானும் நீங்களும் வாழ்ந்துவிட்டு மறைவோமேயானால், நாம் சிறந்தவர்கள். உண்மையே அந்த அல்லாஹ் விரும்பக்கூடிய அந்த சுவனத்திற்கு தகுதியானவர்கள். ஏனென்றால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அல்லாஹ் உலகிற்கு அனுப்பி அவருடைய 40வது வயதில் கொடுத்து முதலாவதாக அந்த நுபுவத்துக்கு பின்னாலே முதலாவதாக அல்லாஹ் அந்த நபிக்கு இட்ட கட்டளை என்னவென்றால், கும் ஃபஅன்திர் வ ரப்பக ஃபகப்பிர் வ தியாபக ஃபதஹ்ஹிர். என்ன அல்லாஹ் சொல்றான் என்றால், ஏ நபியே, நீங்க எழும்புங்க, எழும்பி எச்சரிங்க, எச்சரிக்கை செய்யுங்க என்பதாக வல்லவன் அல்லாஹ் அந்த முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து ஒரு கட்டளை பிறப்பிக்கின்றார். எச்சரிக்கை என்றால் அல்லாஹ் ஒன்றான் இருக்கிறான், அந்த அல்லாஹ்வை அறிமுகப்படுத்தவும், அந்த அல்லாஹ்வை யாரெல்லாம் ஏற்றுக்கொள்ளவில்லையோ அவர்களுக்கு ஒரு எச்சரிக்கையும், அதே போன்று யாரெல்லாம் அந்த அல்லாஹ்வையும் அந்த நபியையும் ஏற்றுக்கொண்டார்களோ அவர்களுக்கெல்லாம் பஷாரத்தும் நன்மாராயம் சொல்லுமாறு அந்த நபியை பார்த்து அல்லாஹ் கூறுகிறார். அந்த எச்சரிக்கை, அந்த பஷாரத் அத்தனையும் எங்கிருந்து ஆரம்பிக்கப்பட வேண்டும்? ஒரு சமூகத்தின் சீர்திருத்தம், ஒரு சமூகம் தலை நிமிர்ந்து வாழ்வதற்கு முதலாவதாக எங்கிருந்து ஆரம்பிக்கப்பட வேண்டும் என்பதை அல்லாஹ் குர்ஆனிலே சொல்கிறார். ஒரு சமூகம் திருந்த வேண்டும், ஒரு சமூகம் நல்லவர்களாக வாழ வேண்டும், அனைவரும் பாராட்டக்கூடிய ஒரு சமூகமாக எமது சமூகம் நானும் நீங்களும் வர வேண்டுமே ஆனால் நாம் சமூகத்தை முதலாவது சீர்திருத்ததை ஒரு பாரிய பொறுப்பு. அதனால அல்லாஹ் முதலாவது கூறுறார் என்ன, வஅன்திர் அஷீரத்தகல் அக்ரபீன், உங்களுடைய உறவினர்கள் குடும்பத்திலிருந்து நீங்க ஆரம்பிங்க, அவங்களுக்கு போய் முதலாவது சொல்லுங்க என்பதாக அல்லாஹ்வுடைய கட்டளை அங்கே பிறப்பிக்கப்படுகிறது. அப்ப என்னன்னா, முதலாவது நாம் சமூகத்தை கவனிப்பது என்பது பாரிய பொறுப்பாக இருக்கிறது. ஆனால் நாம் கூறுவோம், நாம் பெரியவர்கள் நல்லவர்களாக இருந்தால் சிறியவர்கள் நல்லவர்களாக மாறுவார்கள். ஆனால் சிறியவர்கள் பார்ப்பதற்கு நேரம் கிடையாது என்பதால் நாம் கூறுவோம். ஆனால் அன்பார்ந்தவர்களே, இன்றைய சிறியவர்களும் இன்றைய சிறார்களும் இன்றைய வாலிபர்களும் தான் நாளைய சமூகம் என்பதை நானும் நீங்களும் மறந்துவிடக் கூடாது. ஒவ்வொரு குழந்தைகளும் பிறப்பதே நல்லவர்களாக, சிறந்தவர்களாக, கண்ணியமானவர்களாக, அல்லாஹ்வை ஏற்றுக்கொண்டவர்களாக, ஒரு முஸ்லிமாக பிறக்கின்றது. அந்த சிறுவர்களை எமது கண்காணிப்பு தவறும் பொழுது நாம் அவர்களை வளர்க்கும் விதமும் அவர்களுக்கு கொடுக்க வேண்டிய அந்த அறிவையும் கொடுக்க தவறும் பொழுது அவருடைய நிலைமைகள் வித்தியாசமாக மாறுகிறது. ஹதரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, குல்லு மௌலூதின் யூலது அலா ஃபித்ரத்தில் இஸ்லாம் யுஹவ்விதானிஹி வ யுனஸ்ஸிரானிஹி. எப்படி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்கன்னா, உலகிலே பிறக்கக்கூடிய ஒவ்வொரு குழந்தைகளும் முஸ்லிமாக பிறக்கிறார்கள், அல்லாஹ்வை ஏற்றுக்கொண்ட நிலைமையிலே பிறக்கிறார்கள். ஆனால் அவர்கள் யகூதிகளாக நசாராக்களாக மாற்றப்படுகிறார்கள். எங்கிருந்து மாற்றம் உருவாகிறது? அந்த பெற்றோர்களிடமிருந்து மாற்றம் உருவாகிறது. எவ்வாறு உருவாகிறது?
அவர்கள் கற்றுக் கொடுக்கிறார்களா? அவர்கள் சொல்லிக் கொடுக்கிறார்களா? இல்லவே இல்லை. அந்த பெற்றோர்களின் அடிச்சுவடை பின்பற்ற ஆரம்பிக்கிறார்கள். அந்த பெற்றோர்கள் என்ன செய்கிறார்கள் என்பதை கவனிக்க ஆரம்பிக்கிறார்கள். அந்த பெற்றோர்களுடைய நடவடிக்கையை பார்க்கிறார்கள், உற்று நோக்கிறார்கள். அந்த பெற்றோர்கள் தான் முதலாவது ஆசான்களாக, முதலாவது ஆசிரியர்களாக மாறுகிறார்கள். நாம் பார்க்கின்றோமே, எத்தனையோ குழந்தைகள் ஒவ்வொரு செயல்பாடையும் செய்யக்கூடிய நேரத்திலே நாமே கூறுவோமே, இது ஒரு தன் தாயுடைய தாய் செய்வதை போன்று, உனது தந்தை செய்வதை போன்று, உனது தாயுடைய அனைத்து பழக்கமும் உன்னிடத்திலே இருக்கின்றது, உனது தந்தையுடைய அனைத்து செயல்பாடுகளும் உன்னிடத்திலே இருக்கின்றது என்பதால் நாம் சர்வசாதாரணமாக கூறுவோம். ஆனால் அன்பார்ந்தவர்களே, உண்மையும் அதுதான். எம்மை பார்த்துத்தான் அந்த குழந்தை வாழ்க்கையை கற்றுக்கொள்கிறது. எம்மை பார்த்துத்தான் எமது குழந்தைகள் வாழ்க்கையை நடத்துவதற்கு பயில்கிறது என்பது உண்மையான நிதர்சனம். எப்பெல்லாம் நாம் அதை விட்டுவிட்டு குழந்தைகளுக்கு கொடுக்க வேண்டியதை, குழந்தைகளுக்கு அதாவது ஊட்ட வேண்டியவைகளை, குழந்தைகளுக்கு எவைகளை அறிவு ரீதியாக, எவைகளை செயல் ரீதியாக சொல்லணுமோ செய்யணுமோ அவைகளை விட்டும் நாம் புறக்கணித்த ஒரு விதமாக நடப்போமேயானால் நாமே கண்ணீர் வடிக்க வேண்டிய நிலைமை உண்டாகும். ஆனால் வல்லவன் அல்லாஹ் என்னையும் உங்களையும் அதிலிருந்து பாதுகாக்க வேண்டும். அன்பார்ந்தவர்களே, எடுத்தவைகளுக்கெல்லாம் நாம் எமது குழந்தைகளுக்கு ஏசுவது, எடுத்தவைகளுக்கெல்லாம் குழந்தைகளை திட்டுவது, வித்தியாசமான முறையிலே குழந்தைகளின் மனநிலையை விளங்காமல் நாம் முகத்தில் பாய்வது பெரும் ஒரு தவறு என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். அதற்கு பல முன்னுதாரணங்கள் இருக்கின்றது. எமது ஒவ்வொரு வார்த்தைகளையும் நானும் தான் நீங்களும் தான் இங்கே இருக்கக்கூடியவர்கள், இதை கேட்டுக்கொண்டிருக்கக்கூடியவர்கள் அத்துணை பேரும் உள்ளத்தில் கையை வைத்து சற்று சிந்தித்து பாருங்கள், எமது கோபங்களை எங்கே கொண்டு தீர்க்கிறோம் என்பதால். எமது கடையிலே, எமது தொழிற்சாலையிலே, நாம் வேலை செய்யக்கூடிய இடங்களிலே வரக்கூடிய ஒவ்வொரு பிரச்சனைகளையும் ஒவ்வொரு பிரஷர்களையும் எங்கேயோ இருக்கக்கூடிய கோபத்தை நான் எனது மனைவியிலே கொட்டுகிறேன், நான் எனது குழந்தையிலே கொட்டுகிறேன். வீட்டு வாசலுக்கு சென்றதும் அன்பார்ந்த குழந்தைகள் பாய்ந்து வருவார்கள். டடா என்பதாக, பாப்பா என்பதாக, அபி என்பதாக நாம் அதற்கு கடுகெடுக்கிறோமா இல்லையா? அந்த குழந்தை முதலாவது கற்றுக்கொள்கிறது இதுதான் வாழ்க்கை. அதை விட்டுவிட்டு நபி அவர்கள் காட்டியது போன்று வீட்டுக்குள்ளே நுழையும் பொழுது ஓத வேண்டிய துஆவை ஓதிக்கொண்டு சலாம் சொல்லிக்கொண்டு என்னென்ன செய்யணுமோ சுன்னத்தான முறையில் அவைகளை செய்து கொண்டு நாம் உள்ளே நுழைவோமேயானால் எமது குழந்தைகளும் அதை பார்த்துக் கொள்வார்கள், எமது குழந்தைகளையும் அதை பார்த்து கற்றுக்கொள்வார்கள். பிரதானமான குழந்தைகளுக்காக வேண்டி நாம் கையேந்தி துஆ கேட்கக்கூடியவர்களாக ஆக வேண்டும். நாம் துஆ கேட்போமேயானால் அந்த குழந்தைகளிடமே, அந்த பிள்ளைகளிடத்திலே சீரான நல்ல பல விடயங்கள் உருவாகும் என்பதில் எந்த ஐயப்பாடும் இல்லை சகோதரர். அதற்கு மாறாக குழந்தைகள் நாம் கண்ணீர் வடிக்கிறோமே ஆனால், குழந்தைகளுடைய விடயங்களிலே ஒவ்வொன்றையும் நாம் கவலைப்படுகிறோமே ஆனால், அதன் அர்த்தம் என்ன தெரியுமா? நாமே எமது தலையில் மண்ணை வாரி போட்டுக் கொண்டிருக்கிறோம். நாம் வந்து செய்யக்கூடிய பதுவாக்கள் குழந்தைகளுக்கு, நீ இதையா செய்தாய், நீ நல்லா இருக்க மாட்டாய்.